அனைவருக்கும் வணக்கம். விழியன் சிறார் இலக்கியத்தில் தொடர்ச்சியாக இயங்கிக் கொண்டு வருகிற ஒரு எழுத்தாளர். அவர் 30க்கும் மேற்பட்ட நூல்களை சிறார்களுக்காக எழுதியிருக்கிறார். அவருடைய சொந்த முகத்தோடு உமாநாத் செல்வன் என்கின்ற பெயரில் முதல் நூல் வெளிவருகிறது. அதனால் இது அறிமுக எழுத்தாளரின் முதல் நூல் அப்படின்னு பார்க்கலாம். இது முழுக்க மாணவர்களுடைய கல்வி சார்ந்த விஷயங்களை, குறிப்பாக கணக்கென்றாலே பல பேருக்கு பிடிக்காது. ஆனால் கணக்கை இனிக்க இனிக்க கொடுப்பதில் பல முயற்சிகளை உமாநாத் செல்வன் செய்து கொண்டிருக்கிறார். அதோடைய நூலாக பெரியார் பிஞ்சு இதழில் வந்த கட்டுரைகள் நூலாக தொகுக்கப்பட்டு இப்பொழுது வெளியிட இருக்கிறது. இதோட முதல் பிரதியை எழுத்தாளர் நிலா ரசிகன் வெளியிட ஆசிரியர் லால் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். இனிக்க இனிக்க கணக்கு உமாநாத் செல்வன் எழுதிய இந்த நூலின் இரண்டாவது பிரதியை எழுத்தாளர் சிறார் எழுத்தாளர் பாலபாரதி வெளியிட குழந்தைகள் நல செயல்பாட்டாளர் இனியன் பெற்றுக்கொள்வார்.
நன்றி. எத்தனை புக்கோட வந்திருக்கான் பாரு.
லால் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த மாதிரியான ஒரு இனிய புத்தக கண்காட்சியில் குழந்தை எழுத்தாளர் விழியன் எழுதி வெளியிட்ட அந்த புத்தகத்தை வந்து வெளியிட பெற்றுக்கொண்டதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி. அவர் தொடர்ச்சியாக குழந்தைகளுக்கான ஏராளமான செயல்பாடுகளையும் ஏராளமான புத்தகங்களையும் எழுதி கொண்டே இருக்கிறார். அவருக்கு குறிப்பாக வந்து பிடிச்ச சப்ஜெக்ட் வந்து கணக்கு. ஆனால் அவர் படித்தது இன்ஜினியராக இருந்தாலும் அவருக்கு தொடர்ச்சியாக வந்து கணக்கு என்பது ரொம்ப பிடிக்குது. அது சம்மந்தமான நிறைய வகுப்புகளையும் வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறார். மாநில அளவில் ஆசிரியர்களுக்கே வந்து கணக்கு சம்மந்தமான பயிற்சிகளை வந்து தொடர்ச்சியாக ஏற்காட்டில் வந்து தொடர்ச்சியாக கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ இன்றைக்கி இடையில அவர் இன்றைக்கி வெளியிட்ட இந்த புத்தகத்தை வந்து எல்லோரும் படிக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கு குழந்தைகளுக்கு தேவையான புத்தகங்கள் நிறைய தேவை இருக்குது. அதுவும் குழந்தைங்களுடைய மனதில் நுழைந்து அவர்கள் என்ன ஓட்டத்தில் என்ன இருக்கிறதை தேடி கண்டுபிடித்து புத்தகங்களை வெளியிட வேண்டும். அந்த வகையில் நிறைய குழந்தை எழுத்தாளர்கள் மிளிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். விழியன் அவர்களை சொல்லவே வேண்டாம். பல பரிணாமங்களை குழந்தைகளுக்காக வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைய தினம் அவருடைய இனிக்க இனிக்க கணக்கு, கணக்கு என்றால் பிணக்கு என்ற சூழல் தான் இன்றைக்கி நிறைய பார்த்துட்ருக்கோம். அதையெல்லாம் உடைக்கிற விதமாக தான் நூல்களை நிறைய பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் விழியன் அவர்கள் எழுதிய அந்த புத்தகம் நிறைய குழந்தைகளை செல்ல வேண்டும். சிறப்பாக குழந்தைகள் கணக்கு பிணக்குங்கிறத மாற்றி கணக்கு மிகவும் இனிக்குங்கிற எண்ண ஓட்டத்துக்கு வர வேண்டும். அதை நோக்கி ஆசிரியர் பெருமக்கள் இந்த நூலை வாசிக்க வேண்டும். அவர்கள் வழியில் குழந்தைகளுக்கு இந்த புத்தகங்கள் செல்ல வேண்டும். ஏனென்றால் ஆசிரியர்கள் ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், யார் என்ன சொல்கிறாங்கிறத விட ஆசிரியர்கள் சொல்வதே குழந்தைகளுக்கு மந்திரமாக இன்னைக்கு இருக்கிறதுனால அதை நோக்கி செல்ல வேண்டும் அப்படிங்கிற ஏற்பாட்டோட ஆசிரியர்களை பெரும்பான்மை ஆசிரியர்கள் என்னை வேண்டி கேட்டுக்கொள்வதனால வாசிப்பு பழக்கத்திற்குள் அதிகம் உள்ளே வர வேண்டும். குறிப்பாக குழந்தைகளுக்கான வாசிப்பை கையில் எடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஆசிரியர்களுக்கான புத்தகங்கள் விழியன் போன்ற எழுத்தாளர்கள் நிறைய உருவாகி கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் இந்த இனிக்க இனிக்க கணக்கு புத்தகத்தை வாசிப்போம், மக்கள் மத்தியில் அதிக பிரபலப்படுத்துவோம், குழந்தைகளை கணக்கை நோக்கி இழுப்போம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு இந்த புத்தகத்தை வெளியிட்டமைக்கு எழுத்தாளர் கவிஞர் விழியன் அவர்களுக்கு நேரத்தில் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு முடித்துக்கொள்ள நன்றி, வணக்கம்.
எழுத்தாளர் உமாநாத் செல்வன் அவர்கள் எழுதிய இனிக்க இனிக்க கணக்கு. ஸோ கணக்கின் மீது தீரா பற்று கொண்டவர் நம்ம உமாநாத் செல்வன் அவர்கள். மாணவர்களுக்கு கணக்கை எவ்வளவு இனிமையாக கொண்டு செல்ல வேண்டும் என்பதை பற்றி நீண்டும் உரையாடல்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். மார்னிங்கில் ஒரு 6:30 கிளாஸஸ்லாம் மேக்ஸ்க்காகவே எடுத்திருக்கிறார். அதுலேருந்து சில தொகுப்புகள் இன்று புத்தகமாக வெளிவருகிறது. இதை படிக்கும் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கணக்கை நோக்கி செல்வார்கள், மிகுந்த ஆர்வத்தோடு செல்வார்கள் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. உமாநாத் செல்வன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏற்புரையா நன்றி.
ஏற்புரை ஏற்புரை அண்ட் நன்றியுரை. அனைவருக்கும் வணக்கம். உமாநாத் செல்வன்ற பேரில் ஒரு முதல் புத்தகம் வந்திருக்கு, இனிக்க இனிக்க கணக்கு. பெரியார் பெஞ்சில் வந்து கணக்கும் இனிக்கும் அப்படின்ற ஒரு தொடராக வந்துட்டு இருக்கு. அதனுடைய தொகுப்பாக இந்த புத்தகம் வந்திருக்கு. கணக்கு புத்தகம்னாலே வழக்கமாக கருப்பு வெள்ளையில் இருக்கும். முதல் முறையாக வந்து முழுக்க வண்ணத்தாளில், வழவழப்பான தாளில் இந்த புத்தகம் வந்திருக்கிறது பார்ப்பதற்கே மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா கணக்கு அப்படின்னாலே பயந்து ஓடுற குழந்தைகளை வாங்க உள்ள அழைத்து அவர்களை வந்து பல்வேறு விஷயங்களில் எப்படி கணக்கு இருக்குது, டிவியில் பார்க்குற நிறைய விஷயங்களில் எங்கெங்கெல்லாம் கணக்கு இருக்குது, ஒரு டிஎம்சி தண்ணீர்னா என்ன, டிஎம்சினா எவ்வளோ பெரிய அளவு, அல்லது ஒரு ஏரியை அளப்பது எப்படி, அல்லது ஒரு பெயிண்ட் டப்பா, ஒரு பெயிண்ட் அடிக்கணும்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற பெயிண்ட் டப்பாவில் என்ன கணக்கு இருக்குது அப்படின்னு ஏராளமான விஷயங்களை இந்த ஒரு 13 கட்டுரை 14 கட்டுரையில் வந்து பேசியிருக்கிறோம். தொடர்ந்து பேச வேண்டியிருக்கு. குழந்தைகள் மத்தியில் குறிப்பாக கட்டுரைகள், கணித கட்டுரைகளே வந்து மிக மிக குறைவாக இருக்குது. நீங்கள் வந்து ஒவ்வொரு ஆண்டும் வந்து சிறந்த சிறார் நூல், சிறந்த கல்வி நூல், சிறந்த அறிவியல் நூல், சிறந்த சூழியல் நூல் அப்படின்னு சூழலியல் நூல்னு பார்ப்போம். ஆனால் ஒருபோதும் இதுவரை இந்த ஆண்டு வந்த சிறந்த கணித நூல்கள் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கவே இல்லை. ஏன்னா அந்த ஜார்னரே வந்து தமிழில் இல்லாத ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அந்த வகையில் இன்னும் நிறைய புத்தகங்கள், கணித புத்தகங்கள், கணிதம் பற்றி பேசக்கூடிய புத்தகங்கள், கணித புத்தகங்கள்லாம் நம்ம இன்னும் எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னா வெறும் ஒரு பசில் சால்வ் பண்ணுறது அல்லது ஒரு கணித அறிஞர்களோட வாழ்க்கை வரலாறு அப்படின்றது மட்டும்தான் இருக்குது. அந்த வகையிலிருந்து கணிதம் பற்றிய ஏராளமான விஷயங்களை இன்னும் நிறைய பேச வேண்டும், வேறு வேறு வகையில் பேச வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த முயற்சியும் ஒரு ஆரம்பம் அப்படின்னு தான் நினைக்கிறோம். இதை அழகாக வடிவமைத்த பெரியார் பெஞ்சுக்கும் மற்றும் இந்த முகப்பு ஓவியத்தை வரைஞ்ச எஸ் மதன் அவர்களுக்கும் இந்த இடத்தில் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த சரவணன் மற்றும் வெளியிட்டு பெற்றுக்கொண்ட நண்பர்கள், கூடியிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் ஸ்ருதி டிவிக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.